எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குடும்பத்தின் வறுமையை ஒழித்து விடுபவர்கள், ஓய்வின்றி உழைக்கும் குணத்தை உடையவங்க தாங்க மீனராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட பகிர வருகை தரும் திருமதி குரு கனிமொழி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
ரொம்ப சந்தோஷம். ஈரோட்டிலிருந்து வந்து ஜோதிடர் திருமதி குரு கனிமொழி அவர்கள் வந்திருக்கிறார்கள். மீன ராசியினுடைய மேன்மை பெற்ற பலன்கள். இருக்கிற ராசியிலே வந்து உயர்ந்த ராசி குருவோட ராசி. காலச்சக்கரப்படி 12ஆம் இடம்ங்கிறது பாதத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. பாதத்தில் தான் மகாலட்சுமி இருக்கா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ராசியை பேசுறதுக்கு நம்ம கூட வந்திருக்காங்க. இந்த rajanilai tv சார்பில் வந்து அவர்களை வருக வருக என்று கூறி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தங்கள் கருத்துக்களை சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
Rajanilai யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் ஈரோடு குரு கனிமொழியின் பணிவான வணக்கங்கள். அதாவது விஸ்வாச 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஐயா அவர்கள் தான் பாத்தீங்கன்னா இந்த கருத்தரங்கத்தை வந்து மாசம் மாசம் தலைமை தாங்கி சிறப்பா மிக அருமையான முறையில எல்லோரையும் நேசிச்சு ஒருங்கிணைச்சு நடத்தி வந்துட்டு இருக்காரு. அவருக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
அப்ப அதாவது பாத்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜோதிட சகோதர சகோதரிகள் எல்லாருமே எல்லா ராசிக்கும் 11 ராசிக்கு சொல்லிட்டாங்க. இப்ப அடுத்து நான் சொல்ல போறது என்னன்னு பாத்தீங்கன்னா minarasi. இந்த மீன ராசிக்காரர்கள் எந்த மாதிரி குணநலங்களுடையவர்களா இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா மாட்டிக்கவே மாட்டாங்க. கழுவுற மீன்ல நழுவுற மீன் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு குணநலங்களை பெற்றவர்களா இருப்பாங்க. ரொம்ப கடுமையான உழைப்பாளிகளா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்வத்தோட கத்துக்கணுங்கிற நோக்கம் உள்ளவர்களா இருப்பாங்க. ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய ராசியில தான் குருவோட நட்சத்திரமும் அங்க இருக்கு, புதனோட நட்சத்திரமும் இருக்கு. அப்ப ஒருத்தர் புத்திசாலியாவும் அறிவாளியாவும் இருக்கணும் அப்படின்னா குருவும் புதன் தான் வேணும். அந்த நட்சத்திரங்கள் இவருடைய ராசியில இயங்குறதுனால இவர்கள் மிகுந்த புத்திசாலிகளாகவும் இருப்பார்கள். அதே மாதிரி சனி பகவானோட நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரமும் இந்த ராசியில இயங்குறதுனால கடுமையான உழைப்பாளிகளா இருப்பாங்க. அந்த மாதிரி இவர்கள் இருப்பாங்க. சரிங்க, ஓகே. இவர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆதாயம் விரயம் அப்படிங்கிற பலன் எடுத்துட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்களுக்கு வந்து லாபமும் நஷ்டமும் ஈக்குவலா தான் இருக்கும். எவ்வளவு சம்பாதிப்பாங்களோ அதற்கு ஏற்ற விரயம் இருக்கும் அப்படிங்கிறதா சொல்லலாம். அப்ப இது எந்த மாதிரி விரயமா அவங்க எடுத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் சுப விரயமாக இதை மாத்திக்கிறது வந்து இவர்களுக்கு வந்து சிறப்பா இருக்கும். இப்ப இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெயினா இப்ப எல்லோருமே வந்து இவர்களை வந்து ரொம்ப பயமுறுத்திட்டு இருப்பாங்க. ஏன்னா இவர்களுக்கு இப்ப ஏழரை ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுலயும் பாத்தீங்கன்னா இப்ப ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால ஜென்ம சனி காலகட்டங்கள்ல இவர்களுக்கு மிகுந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு கரெக்ட் தான். ஏன்னா எந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க வந்து கரெக்டா இருந்துட்டாங்க அப்படின்னா இவங்க பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்ப இவர்கள் வந்து ஜென்ம சனி அப்படிங்கிறப்ப என்னன்னா, உறவுகளாலும் தன்னால் நேசிக்கப்பட்ட உறவுகளாலும் தான் விரும்பப்பட்ட உறவுகளாலும் இவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அப்ப யார் ஒருவரோட இவர்கள் வந்து உண்மையான அன்பை வச்சிருக்காங்களோ அவர்கள் இவர்களை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்ப யாரையும் இவர்கள் வந்து முழுசா நம்பக்கூடாது. அப்ப இவர்கள் வந்து அடுத்தவங்க கிட்ட பழகும் போதாகட்டும், தன் சொந்த உறவுகளாகட்டும், நட்புகளாகட்டும், எல்லா விஷயங்களையும் ஆகட்டும், அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாகட்டும், ஒரு பார்ட்னர்ஷிப்பா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் இவங்க வந்து ரொம்ப எச்சரிக்கையா கவனமா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலும் அதிலும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல தன்னுடைய முழு கவனத்தை வந்து அந்த தொழில செலுத்தணும். இல்லை என்றால் இவர்கள் ஏமாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாவார்கள். இவர்கள் எந்த உறவை விரும்பி செல்கிறார்களோ அந்த உறவு இவர்களை விட்டு பிரியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால கொஞ்சம் இவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும்தான் கவனமா இருக்கணும். மத்தபடி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ஜென்மத்துல சனி வந்து என்ன சில மன உளைச்சல், மன உபாதைகள், மன சங்கடங்களை கொடுக்கும். அப்ப ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் கொடுக்கும். அப்ப இவர்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கால் பாதம் இருக்கு இல்லையா, அந்த பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் வரப்ப இவங்களுக்கு வந்து ஹெல்த் ரீதியான கவனம் இருக்கணும். உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். உணவுல வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கணும். ரொம்ப அதாவது என்னன்னா, என்ன உணவு நமக்கு பிடிக்கலையோ அதை விடுறது சிறப்பு. இல்லை என்றால் அதனால அலர்ஜி, உபாதைகள், ஒவ்வாமை இந்த மாதிரி போன்ற கோளாறுகள், சரும கோளாறுகள்லாம் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் தியானம், யோகா, உடற்பயிற்சி செய்யறது வந்து இவங்களுக்கு மிகுந்த சிறப்பை கொடுக்கும். இந்த உடற்பயிற்சி, தியானம், யோகா செய்யும் போது பாத்தீங்கன்னா இவர்களுடைய மனக்கவலைகள் தீரும். நோய் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து இவங்க வெளிப்பட வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சரி ஓகே, இந்த சனி பகவான் இப்ப ராசி, அதாவது நான் சொல்றது மீன லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம், ராசிக்கும் எடுத்துக்கலாம். இப்ப லக்னத்து ராசியில வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப இவர்களுக்கு வந்து எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா, இப்ப வந்து அதாவது இந்த காலகட்டம் வந்து சனி வந்து கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் தடை தாமதத்தை ஏற்படுத்துவார் இல்லையா. அப்ப இவர்கள் என்ன பண்ணணும்னா முன்கூட்டியே ஒரு விஷயத்தை வந்து பிளான் பண்ணி பண்ணணும். ஏன்னா இப்ப இவர்கள் வந்து நாளைக்கு செய்ய போறதை இன்னைக்கு செஞ்சாங்கன்னா தடை தாமதம் ஏற்படும். அப்ப இது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து பிளான் பண்ணி பண்ணனாங்கன்னா இவர்களுக்கு வந்து எந்த தடைகளும் தாமதங்களும் ஏற்படாம செய்வாங்க. இவர்களுக்கு இயற்கையாவே அந்த அந்த லேசினஸ் வந்து போயிரும்னு வச்சுக்கோ. அந்த லேசினஸ் வராம இருக்கிறதுக்கு தான் நான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, தியானம், யோகா இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். சரி ஓகேங்க. இந்த இவர்களுடைய இந்த சனி லக்னத்துல ராசியில உட்கார்ந்திருக்கார். மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப சகோதர ஸ்தானம் பார்க்கிறார். அப்ப இந்த சகோதர உறவுகள்ல கொஞ்சம் சில தர்ம சங்கடமான பிரச்சனைகள் வரும். அதாவது சொத்துக்கள்ல சில பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த காலகட்டம் இவர்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உறவுகள் மூலம் இவர்களுக்கு மனச்சங்கடங்கள் வரும்னா, அப்ப இந்த உறவுகள் இந்த சகோதர உறவு, சகோதர சகோதரி உறவுகளால இவர்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கறதுனால இவர்கள் வந்து கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு. சரிங்க, ஓகே. அடுத்து வந்து இந்த சனி வந்து தனது ஏழாம் பார்வையாக பாக்குறாரு. ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த 12 11 கூடிய இந்த இவரோ இந்த ராசி லக்னத்துக்கு 12 11 கூடிய சனி பகவான் தனது ஏழாம் பார்வையாக பாக்குறாரு. அப்ப இந்த ஏழாம் பார்வையா பாக்குறப்ப இவங்க எந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கணவன் மனைவி உறவுகள்ல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்கள், மன சங்கடங்கள் வரும். அதை மாதிரி பாத்தீங்கன்னா அவர்கள் மூலம் இவர்களுக்கு சில பிரச்சனைகளும் இன்னல்களும் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல இருந்து கொஞ்சம் இவர்கள் கவனமா இருக்கணும். அப்ப கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர், ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் அன்பு பாசமாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகப்படாம இருந்தா இவர்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி பாத்துக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து தனது 10ஆம் பார்வையாக சனி பகவான் வந்து அதாவது 10ஆம் பார்வையாக தனது 10ஆம் இடத்தை பாக்குறாரு. இப்ப இந்த 10ஆம் இடத்தை பாக்குறப்ப என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்களுக்கு தொழில வந்து சில பிரச்சனைகளும் தடைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சனி பாக்குறாரு இல்லையா. அதே சமயம் இந்த இடத்துல ஒரு விஷயத்த நம்ம கவனிக்கிறோம். அதே சமயம் குருவும் 7ஆம் இடத்துல இருந்து பாக்குறாரு. அப்ப என்ன மாதிரினா இவர்கள் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டாலும் அதையும் தாண்டி இவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஏன்னா குரு பார்வைக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு இல்லையா. அதனால தடைகள் தாமதங்களை தாண்டி இவர்கள் தொழில வெற்றி பெறுவாங்க அப்படிங்கறத நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீட் எக்ஸாம் எழுதுறாங்க, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்க, ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுறாங்க இல்லையா. அவர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் ஒரு அதாவது நம்ம பாஸ் ஆவோமோ ஃபெயில் ஆவோமோ, என்ன நமக்கு நினைச்ச சீட்டு கிடைக்குமா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஏக்கத்தோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருப்பாங்க. அவர்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து ஜெயிப்பதற்கு உண்டான முயற்சிகள் இருக்கும். ஆனா என்னன்னா ஏற்கனவே எடுத்த முயற்சி விட இப்ப கொஞ்சம் கடுமையான முயற்சிகள் போட வேண்டியது இருக்கும். இந்த முயற்சிகள் போட்டா இவர்கள் கண்டிப்பா வெற்றி பெறக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து ஏற்கனவே இவர்களுடைய குடும்பத்துல ஒரு கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடந்திருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்துல வந்து அவர்கள் அந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கண்டிப்பா ஜெயிப்பாங்க. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா ஏற்கனவே நடந்து இருந்தா மட்டும்தான் ஜெயிப்பாங்க. இனி ஃபர்தரா ஃப்ரெஷ்ஷா ஒரு ஒரு அதாவது பூர்வீக சொத்துக்களை பிரச்சனை வருது, ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஒரு நம்மள ஒருத்தர் ஏமாத்திட்டாங்க, அந்த மாதிரி இருந்ததுன்னா இவங்க தயவு செய்து இந்த காலகட்டம் கோர்ட்டு கேஸ் போகாமல் இருப்பதுதான் சிறப்பு. ஏற்கனவே இருந்தது மட்டும்தான் நான் ஜெயிக்குன்னு சொல்லியிருக்கேன், இனிமேல் போடுறது வாய்ப்புகள் வந்து குறைவா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட தொழில் வந்து சிறப்பா இருக்கும். ஏன்னா minarasi இவங்களுக்கு ஜென்ம சனி இவங்க கொஞ்ச நாள் கொஞ்ச நேர காலம் குடும்பத்தை விட்டு வெளியே இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால வெளியூர் வெளிநாடு பயணங்கள், வெளிநாடெல்லாம் கிடைச்சிருந்தா தாராளமா போய்க்கோங்க, பிரச்சனை இல்லாம இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டு வெளியூர் போன்ற இடங்கள்ல இருக்கிறது ரொம்ப சிறப்பை தரும். அதே மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட வேலையில ஒரு ப்ரொமோஷனுக்காக காத்துட்டு இருக்காங்க, ஒரு ஹையர் ப்ரொமோஷன், ஒரு வேற ஏதாவது வேலை, ஒரு இடமாற்றம், இந்த மாதிரி எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஜூன் மாசத்துக்கு மேல மிக சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. இவர்கள் அதாவது பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு எல்லாரும் சொல்ற மாதிரி நம்ம பயப்பட வேண்டாங்க. ஜென்ம சனி, நீங்க எதற்கும் பயப்பட வேண்டாம். ஒன்னே ஒண்ணு, உறவுகள்ல மட்டும் நீங்க கவனமா இருந்தா போதும். யார் மேலையும் நம்பிக்கை வைக்காம நீங்க கொஞ்சம் உங்களுடைய மேற்பார்வை, உங்களோட தொழில கவனமா இருந்தா மட்டும் போதுங்க. மத்தபடி உங்களுக்கு எல்லாமே சிறப்பா நடக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல குரு வந்திருக்கு அப்படிங்கறனால தன் தாய் வழி சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு மாமியார் வழியிலயும் சொத்துக்கள் வருங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. minarasi மீன லக்னத்துக்காரங்க இந்த காலகட்டம் மாமியார் வழியில சொத்துக்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நல்லா அருமையான காலகட்டம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க என்னன்னா இந்த 12ஆம் இடத்துல ராகு வருது. அப்ப இவங்க இரவு நேர பயணங்களை வந்து தவிர்க்கணும். நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் தேவை. ஏன்னா அலர்ஜி, ஒவ்வாமை இந்த மாதிரி எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப அதே மாதிரி இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். ஏன்னா இப்பதான் வந்து உங்களுக்கு வந்து என்னன்னா அதிகமா ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து அதீத ஈடுபாடு இருக்கும். அதை கண்டுபிடிக்கணும், இதை கண்டுபிடிக்கணும், எதையாவது ஒண்ணு. இப்ப வந்து ரிசர்ச் ஓரியன்டா நீங்க எல்லா அந்த minarasi மீன லக்னக்காரங்களும் இந்த காலகட்டத்துல ரிசர்ச் ஓரியன்டா நல்லா இறங்குவீங்க. அதனால வந்து உங்களுக்கு தூக்கம் கெடும். தூக்கம் கெடுறப்ப ஆட்டோமேட்டிக்கா உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஏற்கனவே நான் உங்களுக்கு மனம் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும்னு சொல்லியிருக்கேன். அதனால வந்து நீங்க இந்த காலகட்டம் ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்யுங்க. இல்ல அப்படின்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இது ரெண்டும் சிறப்பா இருக்கும். ஒரு தடவையாவது இந்த வருஷத்துக்குள்ள ஒரு தடவையாவது திருச்செந்தூர் முருகன் கோயில் போயிட்டு வாங்க. அதே மாதிரி 6ஆம் இடத்துல கேது இருக்கிறது சிறப்பு இல்ல. சில வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பிள்ளையார்பட்டி கண்டிப்பா ஒரு தடவையாவது அதாவது இந்த 3 மாசத்துக்கு மேல ஒரு வருஷத்துக்குள்ள கண்டிப்பா டெஃபினட்டா உங்க குடும்பத்தோட பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்துருங்க. இந்த வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மசனி ஒண்ணுமே பண்ணாதுங்க, ரொம்ப சிறப்பா இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருவோட பார்வை வந்து உங்களுக்கு நல்லா நல்லா அருமையான இடங்கள்ல வந்திருக்கு. அதே மாதிரி சனியும் உங்களுக்கு எந்த வித கெடுதலையும் தரமாட்டாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகு பகவானும் உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் தரமாட்டாரு. எல்லா கிரகங்களும் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. ஆனா உங்க குடும்பத்துல இந்த காலகட்டம் நிறைய சுப விரயங்கள் ஆகும். வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். இந்த மாதிரி சுப திருமணம், அது மாதிரி நல்ல விஷயங்கள், குழந்தை பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறனால இந்த காலகட்டம் minarasiனருக்கு இது ஒரு, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த 2025ஆம் ஆண்டு வந்து இவங்களுக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொற்காலமான ஆண்டாவா தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பா உங்களுக்கு கூறிக்கிறேன். minarasi நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். இந்த வருடம் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேற எனது நன்றிகள்.
நேயர்கள் கேள்வி கேட்கறக்கே இடமில்லாத மாதிரி அழகா பதில் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
பொதுவா என்னன்னா மீன ராசி அப்படிங்கிற போது அதோட மீன ராசி ஆண்களுக்கு எப்படி இருக்கும்
சார்? minarasi ஆண்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மன ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும் சார். அதாவது நட்புகள் உறவுகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது ஆண்களாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தாலும் ஆண்கள் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க சார்.
இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும்,
இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப அருமையா இருக்குங்க சார். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அவங்க இந்த காலகட்டம் வந்து ரொம்ப பொறுமையா எந்த ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணனாங்கன்னா அவங்களுக்கு லைஃப் ரொம்ப சூப்பரா இருக்குங்க சார்.
திருமண சம்பந்தமான விஷயங்கள் எப்படி இருக்குங்க?
திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த காலகட்டம் கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். அதற்கு உண்டான முயற்சிகள் வந்து இவர்கள் சரியான முறையில எடுக்கல அப்படின்னா சில பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அதுல அதை தவிர்க்கணும்னா இவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது சிறப்புங்க சார்.
அருமை அருமை அருமை. இப்போ பாக்குறப்ப எல்லாமே உலகம் பூராமே வந்து ஜோதிடத்தை நம்பித்தான் இருக்குது. ஜோதிடத்தை நம்பினல்ல, ஜோதிடத்துல வந்து அதுல ஈடுபாடு பண்ணக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. இப்ப இந்த ஜோதிடர்கள் ஆகிறதுக்கு இப்ப இந்த ஜோதிடர்களுக்கு இந்த ஜோதிட சம்பந்தமான ஆராய்ச்சி பண்றவங்களுக்கு இந்த ஆண்டு minarasiக்காரருக்கு எப்படி இருக்கும்?
சார் இந்த ஆண்டு minarasiக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்க சார். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு வந்து 4ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு, அதாவது புதனோட வீட்டுல. அப்ப அதாவது புதன்னாலே வந்து நமக்கு ரொம்ப நுட்பம் அதிநுட்பம் அறிவு வேண்டும். அப்ப அதை தரக்கூடியவர் புதன் தான். அப்ப அந்த வீட்டுல போய் குரு உட்கார்ந்துருக்காரு. புத்திக்காரகனும் மூளைக்காரகனும் ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப அது ஒரு மிகுந்த சிறப்பை கொடுக்கும். அப்ப இவர்கள் கலைகள்ல தேர்ச்சி பெற்றவர்களா இருப்பாங்க. அப்ப 8ஆம் இடத்தை பாக்குறப்ப இந்த minarasi மீன லக்னக்காரங்க இந்த PhD படிப்புக்கு இந்த காலகட்ட முயற்சி பண்ணவங்க கண்டிப்பா வந்து அதுல ஜெயிப்பாங்க சார். அதுல கண்டிப்பா பாஸ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது அவங்களுக்கு.
அழகு அழகு. அடுத்தபடியை பாக்குற போது ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில்களுக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பா சார். இவங்களுக்கு வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் ரொம்ப சிறப்பா இருக்கும். நான் முன்னாடியே சொல்றப்ப கூட என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இவங்க வெளிநாடு வெளியூர் போன்ற ஊர்கள்ல இவர்கள் போறது வந்து சிறப்பா இருக்கும். ஏன்னா ஜென்மசனி நடக்கிறப்ப குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருந்தாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால வெளியூர் கண்டிப்பா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸ் வந்து இவங்களுக்கு சிறப்பா இருக்கும் சார். கண்டிப்பா இருக்கும்.
அழகு. அரசியல் ஈடுபடுறவங்களுக்கு எப்படி இருக்கு இந்த வருஷம்?
அரசியல்ல ஈடுபடுறவங்க கொஞ்சம் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் சார். இந்த காலகட்டம் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும்.
கவனமா தான் இருக்கணும்.
ஏன்னா சிம்மத்துல கேது வருதுங்க சார் 6ஆம் இடத்துல. அப்ப இந்த மீன ராசியில அரசியல்ல இருக்கிறவங்க பகைவர்கள் வந்து கொஞ்சம் அதாவது பலமா காணப்படுவாங்க. இவர்கள் கொஞ்சம் பலவீனம் அடையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப வார்த்தைகள்ல வந்து இவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இல்லைன்னா வார்த்தைகளால கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைக்கு ஆளாகப்பட்டு மக்களால் வந்து அதாவது விமர்சிக்கப்படக்கூடிய இது வரும் சார். அதனால கவனமா இருக்கணும்.
பொதுவா minarasi நேயர்களுக்காக இப்ப Rajanilai TVல வந்து நேயர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஹைலைட்டா ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஒரு பாயிண்ட் சொல்லுங்க.
ஹைலைட்டா சொல்லணும் அப்படின்னாங்க சார், இவர்கள் வந்து எல்லா விஷயத்திலும் கவனமா இருக்கணும். இவர்களுடைய நேரடி பார்வை எல்லா விஷயத்திலும் தேவை. யாரையும் நம்பி எந்த காரியத்தையும் ஒப்படைக்க கூடாதுங்க சார். இதுதான் உங்களுக்கு மெயினா இந்த வருஷம் சொல்ல வேண்டியதுன்னா இதுதான்.
ரொம்ப சந்தோஷம். திருமதி குரு கனிமொழி அவர்கள் வந்து அற்புதமாக வந்து மீனராசினுடைய பலன்களை சொன்னார். அனைவருக்குமே வந்து ஜோதிடர், அதாவது இதை பார்த்து கொண்டிருந்த கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களின் சார்பில் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்க சார்.
மறுபடியும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ ஜோதிடத்தை பொறுத்தளவு அப்படின்னு கேட்கிற போது நம்ம பார்க்கிறோம், பெரும்பாலுமே வந்து ராசி பலன் அப்படின்னு பார்க்கும்போது என்னன்னா இந்த நட்சத்திரத்தை வச்சு பார்க்கிறோம். நீங்க கேட்டு மட்டும் நட்சத்திரத்தை மட்டும் வச்சு பார்க்கிறோம். நட்சத்திரம்னு என்னன்னா தாரா பலன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்ப வந்து தன்னுடைய நட்சத்திரத்துக்கு 2 4 6 8 இப்ப இந்த நட்சத்திரங்கள் வந்து தாரா பலன் உள்ள நட்சத்திரங்கள் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில கோச்சார பலன் அப்படின்னு சொல்லி ராசி பலன் சொல்லும் போது அது ஒரு விஷயம் சொல்றாங்க. அதே போல பாக்குற போது அந்த மற்ற நட்சத்திரங்கள் 3 5 7 நட்சத்திரங்கள் ஆகாதுங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க, பொதுவாக நூல்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியே பாக்குற போது அப்படின்னு கேட்கும்போது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 22வது நட்சத்திரம் தான் இருக்கிற நட்சத்திரம் வந்து 22வது நட்சத்திரத்துல வந்து கோச்சார் ரீதியில வந்து இப்ப ஒரு ஜாதகம் இருக்குது. இப்ப 22வது நட்சத்திரம் இப்ப சனியோ ராகுவோ கேதுவோ இருந்தால் வந்து ஒரு பலன் மத்தியமான பலன் தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. பரிகாரங்கள் இல்லாமல் வந்து பலன்கள் ஒரு விஷயம் சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப இது அடுத்து இதுக்கு மேல ஒரு ஹைலைட் என்ன சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு கோச்சார பலன் இந்த ராசி பலன் சொல்றதுக்கு வந்து நம்மளுக்கு முக்கியமா அவசியமானது வந்து அஷ்டவர்க்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லி வச்சிருக்காங்க. அஷ்டவர்க்க பலன் வச்சுதான் வந்து கோச்சார பலன் சொல்லி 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 வச்சிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது சர்வாங்க அஷ்டவர்க்க பலன் அவனுடைய ஜனன ஜாதகம் தான் இதுல முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் வந்து யார் ஒருவருக்கு வந்து ஒரு வீட்டில் வந்து அவன் ஜனன போது அந்த சர்வாங்க அஷ்டவர்க்கம்னு ஒரு 337 பரல் உள்ள ஒரு கட்டமானது உண்டு. அப்ப ஜனனமாகும் போது வந்து அவனுடைய ஜாதகத்தில் வந்து 30 பரலுக்கு மேல எந்தெந்த வீட்டில் இருக்கிறதோ, 30 பரலுக்கு மேல எந்தெந்த வீட்டில் இருக்குதோ, எந்த கிரகங்கள் சந்திக்குதோ அந்த சமயத்துல வந்து இப்ப மிதுனம் அப்படிங்கிற போது மிதுனத்துல 30 பரல் இருந்ததுன்னு சொன்னா அவன் வந்து அந்த பகையாக இருந்தாலும் சரி, இப்ப என்ன வந்து பகையாக இருந்தாலும் சரி, நீசமாக இருந்தாலும் சரி, அவன் வந்து பரல் அதிகமாக வாங்கியிருந்தால் நல்ல பலன் கொடுப்பார் என்றும், அதே மாதிரி வந்து பரல் கம்மியாக வாங்கியிருந்தால் இப்ப 25 22 இது மாதிரி அதாவது 30 கீழே வரும்போது அவங்க ஒரு சிலர் சொல்றாங்க 28 சொல்றாங்க, நம்ம 25 கீழே வச்சுக்குவோம். வரும்போது வந்து அவன் என்ன ஆட்சி உச்சத்தில் இருந்தாலும் பலன் தராது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மூல நூல் சொல்லுது. அப்ப வந்து பலன் பார்க்கறதுக்கு என்ன அப்படின்னா, இப்ப நம்ம இன்னைக்கு இதுவரை வந்து ராசி பலன்ல நிறைய விஷயங்கள் சூட்சும ரகசியங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து தன்னுடைய 12 பேரும் 12 விஷயத்தையும் வெளிப்படுத்தினீங்க. ரொம்ப பெருமையா இருந்தது. ஒவ்வொருத்தருமே வந்து ஜோதிடம்ங்கிறது வந்து இத்தனை விஷயம் அவங்க மனசுல இருக்குதாங்கிறது தெரியல. ஏன்னா வந்து அன்னைக்கு சொன்னதை விட இன்னைக்கு ரொம்ப மெருகேறும். இந்த புத்தாண்டு பலன் எல்லாத்துக்கும் மனசுல சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாளைக்கு புத்தாண்டு வருது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. திடமா வந்து ஒவ்வொருத்தரும் சொன்ன பாயிண்ட் வந்து தெளிவான விஷயங்கள் இப்படித்தான் நடக்கும், இது மாதிரிதான் இருக்கும், மேசராசிக்கு இப்படித்தான் இருக்கும், ரிஷபராசிக்கு இப்படித்தான் இருக்கும், மிதுன ராசிக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு தெளிவா சொல்லக்கூடிய பாங்கு அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு நான் வந்து கண்கூட பார்த்து மெய் சிலிர்த்து போனேன். ஏன்னா ஜோதிடம், நாமளும் ஜோதிடனா இருந்தாலும் கூட ஒவ்வொருத்தரும் வந்து மனசுல ஆழ் மனதுல இருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலிக்குது அப்படிங்கிற விஷயம். பரிகாரங்கள் அப்படிங்கிறது குறைவா சொன்னாலும் கூட ஆழ்மனத்திலிருந்து சொல்லக்கூடிய விஷயங்களை அற்புதமா சொன்னது கண்டு நான் ரொம்ப பெருமைப்பட்டேனுங்க. நீங்களும் தெளிவா சொன்னீங்க. அதனால வந்து ஜோதிடம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து பொதுவா வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாதக அடிப்படையில வச்சு டச் பண்ணி இப்ப நம்ம சொன்னாங்க ஏற்கனவே ரெண்டு ஒருத்தர் சொன்னாங்க, இந்த பலனை வந்து தீர்க்கமாக நடக்கும் அப்படின்னு சொல்லும் போது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாதகத்தை தொட்டுக்குங்க, ஜனன ஜாதகத்தை தொட்டுங்க பலன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் கேட்டதுல நான் வந்து ரொம்ப பெருமைப்படுகிறேன். ஒரு அளவரிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை வந்து rajanilai tv சார்பில் வந்து திரு உயர் திரு rajanilai ஆசான் டாக்டர் ராஜசேகர் அவர்கள் வந்து நம்மளுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்து இந்த புத்தாண்டு பலன் விஸ்வாவசு வருஷம் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்துக்காக வந்து நான் நம்மளை எல்லாம் ஒருங்கமைச்சு வர வச்சு அழகா வந்து அற்புதமா வந்து சொந்தமாகவே வந்து ஜோசியர்கள் எல்லாமே பலன் பெறட்டும் அப்படிங்கிறத வந்து rajanilai டிவியில் வந்து ஒரு ஜோதிட சேனலை உருவாக்கி அற்புதமா நம்மளுக்கு வழங்கி கொடுத்தார். அவருக்கு வந்து இந்த நேரத்துல ஒரு அற்புதமா நன்றியை கூறிக்கொள்ளலாம். அத்துடன் அவர் கூட இருந்து ஊடகத்துறையில் ஈடுபட்டு கொடுக்கிற உயர் திரு மதிப்புமிக்க சீனிவாசன் ஐயா, மதிப்பு மிக்க மெய்யரசன் அவர்கள், அதே போல அலைமகள் மலைமகள் மாற இருக்கக்கூடிய மலைமகள் மலையரசி, அதே போல மிதிலா நகரத்து சீதை மிதிலா முருகேசன், அதற்கு மேற்பட்டு எல்லாம் வல்ல லலிதா பரமேஸ்வரி, உலகத்தை காக்கக்கூடிய ஒப்பற்ற பொருள். ஏன்னா வந்து வராகி அன்னைக்கே வந்து ஹெட்டு வந்து லலிதா பரமேஸ்வரி தான் நாம. அப்ப உலக நாயகியா இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரி இவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து அற்புதமா அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கூட துணை இருந்ததுல ரொம்ப பெருமையா இருக்கு. அனைவருக்கும் மறுபடியும் வந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூறி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி கொடுத்து உறுதுணையாக அந்த அனைவருக்கும் நன்றி கூறி இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க, ரொம்ப நன்றி. Rajanilai யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் rajanilai இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் அனைவருக்கும், அதுவும் இதை சிறப்புடன் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும்.